பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயர், சின்னம், கொடி ஆகியவற்றை பயன்படுத்த அன்புமணி தரப்பினருக்கு தடை விதிக்க கோரி ராமதாஸ் ஆதரவாளர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்கு தாக்கல் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்போம். சுரேஷ், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி என்று சொல்வதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு சட்ட அதிகாரம் இல்லை என்று டெல்லி உயர்நீதிமன்றம் சமீபத்தில் தீர்ப்பளித்திருந்தது. இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி பாமகவினுடைய பெயர், சின்னம், கொடியை பயன்படுத்த அன்புமணி தரப்பினருக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராமதாஸ் ஆதரவாளரான அருள் தரப்புல உயர்நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்கு தாக்கல் செய்ய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ராமதாசுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாகவும் வேறு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட இருப்பதாக ராமதாஸ் ஆதரவாளர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தாக்கல் செய்வது குறித்து இன்று மாலை அவருடைய ஆதரவாளர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்கள். தற்போது மனு தாக்கல் செய்வதற்கான நடைமுறைகளை அவர்கள் துவங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.